நீங்க இப்படி சொல்றதால மட்டும் நடந்ததெல்லாம் இல்லைன்னு ஆயிடாது. யார் வாழ்க்கையும் மாற போறதும் இல்ல. இனிமே இப்படி சொன்னீங்கன்னு வைங்களேன், அப்புறம்
என்ன என்ன பண்ணுவ? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. என்ன செய்வ நீ? என்ன அடிச்சிருவியா? திமிர பத்தி அவளுக்கு. வர வர ஓவரா சவுண்டு விடுற மீனா நீ. அவ்வளோதான் சொல்லிட்டேன் உனக்கு. ச்சே, நிம்மதியா சாப்பிட முடியுதா? நான் ஏன் சாப்பிடக்கூடாது? எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடு. இங்க பாரு, இவ்வளோலாம் சத்தம் போட்டுட்டு இருக்காத. அப்படிலாம் யாரும் உன்னை கஷ்டப்பட்டு இருக்க சொல்ல. உன் கோவத்தை ஏன் பாத்திரத்துக்கிட்ட காட்டுற? உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு.
ம், அவளை விரட்ட நாம ஒன்றும் செய்ய வேண்டாம். இவன் ஒருத்தனே போதும்.